ஹாய் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தில் ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போய் வச்ச பிளேஸ், அதாவது அசோகவனம். இதே பிளேஸில் தான் ஹனுமர் சீதையை வந்து மீட் பண்ணது. அவரோட கால் தடமும் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பிளேஸோட ஹிஸ்ட்ரி, இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் போய் நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா சீதை அம்மன் கோயில். நாங்கள் போயிட்டு இருந்த போது கொஞ்சம் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க கும்பாபிஷேகம் பண்ண போகிறான்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சீதை எலியா அப்படின்ற பிளேஸில் இருக்குது. சீதை எலியா அப்படின்ற பிளேஸ் ஏன் இதுக்கு நேம் வந்துச்சுன்னா, எலியானா ஒளின்னு சொல்கிறாங்க. அதாவது சீதையோட சத்தத்தை வச்சு தான் ஹனுமர் இங்கே வந்து அவங்கள கண்டுபிடிச்சதாகவும், அதை காரணம் காட்டி தான் இந்த பிளேஸுக்கு சீதா எலியா டெம்பிள் அப்படின்ற மாதிரி பிளேயர் வச்சதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸோட ஹிஸ்ட்ரி என்னன்னு பார்க்கலாமா? ராமாயணம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ராமன் சீதை இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலான்னு இருக்கும் பொழுது ராவணன் வந்து சீதையை கடத்தி கொண்டு போயிடுவாங்க. அப்படி கடத்தி கொண்டு போய் ராவணன் வச்ச இடம் தான் பார்த்தீங்கன்னா அசோகவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அசோகவனத்தில் இந்த பிளேஸ் காம் பார்த்த பார்த்தீங்களா, அந்த ஐயர் வந்தார்ல, அந்த பிளேஸில் தான் பார்த்தீங்கன்னா சீதை அம்மா வந்து அவங்க சிறை வச்சிருந்ததாக சொல்கிறாங்க. அந்த பிளேஸில் தான் அவங்க பார்த்தீங்கன்னா சிலையும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிளேஸில் தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எல்லோ கலரில் ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி பிளேஸ் பார்க்குறீங்கள, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனுமரோட கால் தடம்னு சொல்கிறாங்க. ராவணன் சீதையை கடத்தி கொண்டு வந்து இந்த அசோகவனத்தில் வச்சதுக்கப்புறம் ராமரும் ஹனுமரும் பார்த்தீங்கன்னா சீதையை தேடி போக ஆரம்பித்தாங்க. நீங்கள் அங்கே ஒரு மலை பின்னாடி தெரியறத பார்க்குறீங்களா? இந்த மலையை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலை பார்க்குறதுக்கு ஹனுமர் மாதிரியே இருக்கிறதாகவும், இதுதான் வந்து அந்த காலத்தில் சஞ்சீவினி மலை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஹனுமன் வந்து இந்த மலையை தான் தூக்கிட்டு போனதாகவும், இந்த மலை வந்து பயங்கரமான இயற்கை குணங்கள், நோய் எதிர்ப்புக்காக நிறைய விஷயங்கள், அந்த மூலிகைகள்லாம் இந்த மலையில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த பிளேஸில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த பிளேஸில் தான் வந்து ஹனுமர் டைரெக்டாக வந்து லேண்ட் பண்ணி அவரோட கால் பாதத்தை பதிச்சுட்டு அந்த இடத்துல அவங்க சீதா அம்மா குளிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பொழுது பேசி அந்த விஷயத்தெல்லாம் அவர் அவங்க கிட்ட பேசி, ராமர் வராங்க, எல்லாருமே வரோம், கண்டிப்பாக உங்களை காப்பா காப்பாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசினதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஹிஸ்ட்ரியை கொண்டது. ஏன்னா இந்தியாவில் நம்ம அயோத்தி கோயிலில் வந்து ராமருக்கு இப்போ தான் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, அந்த கோயில் கட்டுறதுக்கு இங்கேருந்து கற்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த பிளேஸில் தான் சீதை அம்மா இருந்திருக்காங்க, ஹனுமன் இருந்திருக்காங்கன்ற காரணத்தினால இங்கேருந்து தான் அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பின்னாடி இருக்க எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா மண்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும். அதுக்கு ஏன் அப்படின்னு ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, ஏன் கருப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அனுமர் தன்னுடைய வாலில் எரி வாலில் நெருப்பு வச்சதுக்கப்புறம் அசோகவனத்துலேருந்து தான் அவர் எரிக்க ஆரம்பித்து இலங்கையே எரிச்சார். ஸோ அந்த எரிச்ச இடமே இந்த இந்த மலைகளுக்கு பின்னாடி இருக்கிற இடம் தான். அதனால அங்கே இருக்க சாயில்ஸ்லாம் இன்னமும் பிளாக்காக ஒரு மாதிரி கருப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எரிஞ்ச மண் மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. நாங்கள் இந்த பிளேஸில் போயிட்டு அனுமருக்கு அந்த அனுமரோட கால் தடத்தை வந்து நல்லா கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டோம். இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்குனே ஒரு பிளே சிறப்பான அம்சங்கள் இருக்கான். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரியில் குழந்தை இல்லாதவங்க போய் வேண்டிக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை பிறக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த கோயில்லையும் குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடன் செலுத்துனா கண்டிப்பாக குழந்தை சீக்கிரமே உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது டிவோஷ்னலி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பிளேஸு. ஹிஸ்டாரிக்கலி பார்த்தீங்கன்னா ராமர், சீதை, ஹனுமர் இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆரிஜின் ஆஃப் the place மாதிரி இதை சொல்லலாம். ஸோ இந்த பிளேஸை பார்க்குறதே கொஞ்சம் புண்ணியமான விஷயம்தான். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பிளேஸுக்கு போங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கும் உங்கள் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.